சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் உன் அன்னை நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை என நீ வருத்தப்படுகிறாய். நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகும்படி நிகழ்வுகள் நடந்தாலும் உனக்கான அந்த வாய்ப்புகளை தவறவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். என் செல்லமே, இப்பொழுது நீ எப்படி போய்க் கொண்டிருக்கிறாயோ அப்படியே போ. எதை பற்றியும் கவலைப்படாதே. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு தாமதமாகும். அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடாதே. சரியான நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செய்வேன். நான் உனக்காக சொல்வதையெல்லாம் பெரும் வார்த்தை என்று நினைக்காதே. கூடிய விரைவில் உன் கஷ்டங்கள் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போகப் போகின்றது. சேயில் தாகத்தை தாய் தீர்ப்பாள். அதுபோல உலகத்தில் உயிர்கள் அனைத்தின் தாகத்தையும் அன்னை மகாசக்தி தீர்ப்பாள். சிறு துளி கஷ்டத்திலும் என் பிள்ளைக்காக பெரும் வெள்ளமாய் ஓடி வருவேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன்னிடம் நீரை கொண்டு உன் துயரை நான் தீர்ப்பேன். புண்ணியம் தேடி நீ காசிக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் அன்னையின் காலடியில் சரணடைந்து விட்டாலே புண்ணியம் தானாய் கிடைக்கும். என் குழந்தையே, உன் கண்ணீரை என் பாதங்களை சமர்ப்பித்து விடு. அதை கங்கையின் நீராக மாற்றி உனக்கு திருப்பி அளிப்பேன். எல்லா திசைகளிலும் நான் தான் சூழ்ந்திருக்கின்றேன். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. இத்தனை நாளாக வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன் நிழலை எடுத்து கொடுக்க உன் அன்னை நான் தயாராகிவிட்டேன். இனி உன் வேலைகளை சந்தோஷமாக செய்து கொண்டே வா. உனக்கான பலன்களை நான் தந்து கொண்டே இருப்பேன். தலைக்கு மேல் வெள்ளம் வந்தாலும் தைரியமாக இரு. இதோ உன் உதவியை உனக்காக அனுப்பி வைத்து விட்டேன். இது உன்னிடம் வந்து சேரும் வரை பொறுமையாக இரு. யார் மூலமாகவாவது என் உதவி உன்னை வந்து சேரும். அதன் பிறகு நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். அதிர்ஷ்டம் உன் பக்கம் வரும். சகல சௌபாகியம் கிடைத்து உன் கடன் பிரச்சனை விலகி ஆறுதல் சீராகி குழந்தை பாக்கியம் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். தினமும் என் திருப்பிரகாதத்தை எடுத்துக்கொள். அது உன் விதியை மாற்றும். உன்னை உயர்வாக வாழ வைப்பேன். என் செல்ல பிள்ளை நீ. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இனி எல்லாம் சுகமே, எதற்கும் கலங்காதே. என்னை தேடி வந்துவிட்டாய் அல்லவா? இனி சரணடைந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.